உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். ஒரு நாள் உணவை ஒளியென்றால் ஒளியாய், இரு நாளுக்கு ஏலென்றாய் ஏலாய், இடும்பை கூர் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது என்று அவ்வை மூதாட்டி சொல்லுவா. அதாவது ஒரு நாள் சாப்பாடு இல்லாம இருக்கணும்னா இருக்க மாட்டீங்க, வயிறை பார்த்து சொல்றது. 2 நாளைக்கு சேர்த்து இன்னைக்கு சாப்பிட்ரு, ஏன்னா நிறைய சோறு கிடைச்சிருக்கு சாப்பிட்ரு அப்படின்னு சொல்லி சொல்றா. அப்பையும் நிறைய சாப்பிட்டும் வகுத்துல வந்து ஃபுல் பண்ண முடியல. அப்ப பார்த்துட்டு சொல்றா, இடும்பை கூர் வயிறு, அதாவது துன்பத்தை மட்டுமே தரக்கூடிய வயிறு, ஒன்னை வச்சுக்கிட்டு நான் வாழ்றது ரொம்ப கஷ்டம்னு அவ்வை மூதாட்டி தன் வயிறை பார்த்து சொல்லக்கூடிய பாடல் தான் அந்த பாடல். அந்த அவ்வை மூதாட்டி தமிழ்நாடு முழுக்க தன் காலார நடந்தா, தனி ஹெலிகாப்டர்ல எல்லாம் பயணம் செய்யல. அதை நல்லா புரிஞ்சுக்கிறணும் உறவுகள். இது போக உலகத்துல வந்து 4,32,000 உயிரினங்கள் இருக்கிறதா உயிர்நூல் வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. 4,32,000 உயிரினங்கள் இருக்கிறதா சொல்றாங்க. அந்த 4,32,000 உயிரினங்கள்ல கையோடு பிறந்தது வந்து மனிதன் மட்டும்தான். விலங்குகள்லயே வந்து கையோடு பிறந்தது மனிதன் மட்டும்தான். அந்த கை கூட ஈவதற்கே வந்து இந்த கை படைக்கப்பட்டதால் ஈகை என்று வந்ததுன்னு சொல்றான். அந்த ஈவதற்கே உள்ள கைதை ஈகை அப்படின்னு சொல்லி சொல்றான். அதாவது பிறருக்கு கொடுத்து வாழ்வது அப்படின்னு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது யாருக்கு பொருந்தும்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தளபதிக்கு பொருந்தும். இந்த இளைய தளபதிக்கு ஒரு இன்னொரு தளபதி இருக்காரு, அது திராவிட மாடல் தளபதி. அவரு படுத்துற பாடே ஏற்கனவே தமிழ்நாடு சிரிச்ச வண்ணமா இருக்கு. ஒரு வந்து ஆட்சிக்கு வந்த ஒரு வருடத்துங்களையே 30,000 கோடிக்கு மேல வந்து ஊழல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஐயா பிடிஆர் சொன்ன ஆடியோ ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க பரவி தீயா பரவச்சு உங்களுக்கு தெரியும். ஒரு வருடத்துல 30,000 கோடி. இன்னைக்கு 5 வருடத்தை முழுமையா செய்யறாங்க. இன்னைக்கு ஒரு பத்திரிகையாளரை போட்டு அடிச்சு கடத்தி கொண்டு போய் அடிக்கிற அளவுக்கு ஒரு எம்எல்ஏ மக்கள் பிரதிநிதி கொண்டு போய் அடிக்கிறான். அந்த நிலைமையில வந்து இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து வாழ முடியாத ஒரு சூழல் இருக்கு. ஏன்னா பெண்ணுக்கு பாதுகாப்பான மாநிலம் சொல்லி வெக்கமே இல்லாம தமிழ்நாட்டை சொல்றாங்க. உண்மையிலேயே வந்து ரொம்ப சிரமம். நகையை போட்டுக்கிட்டு பெண்கள் வந்து இன்னைக்கு வீதியில் நடக்க முடியல. அந்த அளவிற்கு வந்து பாதுகாப்பற்ற ஒரு சூழல் இருக்குது. இப்ப நேர விடயத்துக்கு வந்துருவோம். 2015ல இந்த இளைய தளபதி உலகத்தை புரட்டி போட வந்த புரட்சியாளர் வந்து நடிச்ச படத்துல வந்து அந்த வருமான வரி வந்து காட்ட தவறுறாரு. காட்ட தவறி அதை வந்து கண்டுபிடிச்சு வருமான வரித்துறை வந்து 1.5 கோடி ரூபா வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷம் கழிச்சு ஃபைன் போடுறாங்க. 2015 நடந்ததுக்கு ஃபைன் ரொம்ப டூ லேட் டைம் எடுத்துக்கிறாங்க. ஏன்னா சாதாரண மக்களுக்கு ஒரு சட்டம், பணம் படைச்சவனுக்கு ஒரு சட்டம்ங்கிறது இயல்பு. அப்ப போடுறாங்க. போட்ட பிறகு அந்த போட்ட தண்டனை தொகையை வந்து எதிர்த்து இந்த நீதியாளர், நீதிக்கு இந்த புத்தர், இயேசு, இந்த பெருமகனுக்கெல்லாம் பக்கத்து வீடு. நடிகர் விஜய் வந்து இந்த சைடு வந்து புத்தர் வீடு, இந்த சைடு வந்து இயேசு கிறிஸ்து வீடு. அந்த அளவிற்கு வந்து பயங்கரமான நீதி நெறியாளர். அதனால வந்து எனக்கு நீங்க போட்ட தண்டனை தொகை வந்து நான் கட்ட முடியாதுன்னு சொல்லி தள்ளுபடி பண்ண சொல்லி உயர் நீதிமன்றத்துக்கு போறாரு. உயர் நீதிமன்றம் மண்டையில ஒரு கட்டு கொட்டி அவங்க 1.5 கோடி உனக்கு அபராதம் போட்டதை சறுத்தேன், கட்டிட்டு ஒழுங்கு மரியாதை போன்னு உத்தரவு போட்டுருச்சு. அப்ப நம்ம என்ன கேட்கிறோம், பொது வாழ்க்கையில வாரவன் அந்த அந்து போனவன் டயர்னிக்கு பயல்கள்லாம் வந்து அண்ணா என்ன லட்சணத்தில் இருக்குங்கிறத யோசிச்சு பாருங்க. முத வந்து சுயநலம் வந்து பொது வாழ்க்கையில வாரவனுக்கு முத சுயநலம் இருக்கக்கூடாது. இவனோட வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம்னா தான், இப்ப என்னோட வாழ்க்கையை எடுத்துக்கிட்டேன்னா இவனோட வாழ்க்கை முழுவதும் எடுத்து பார்க்கணும். குறிப்பா பொது வாழ்க்கை வந்த பிறகாது எடுத்து பார்க்கணும். அப்ப வந்து விஜய் நற்பணி இயக்கம் சொல்லி அப்ப எல்லாம் நடந்து தள்ளுறதா சொல்றாங்க. இன்னைக்கு அகரம் பவுண்டேஷன் மூலமா நடிகர் சூர்யா, சிவகுமார் பெற்றெடுத்த தங்க மகன் சூர்யா இன்னைக்கு ஆயிரக்கணக்கான குழந்தைகளை வந்து இருளான வாழ்க்கைக்குள்ள இருந்த குழந்தைகளை வந்து வெளிச்சமான ஒரு வாழ்க்கைக்குள்ள கொண்டு வந்து எத்தனையோ பேரை உயர்ந்த பதவிகள்ல கொண்டு போய் உருவாக்கி வச்சுட்டாரு அகரம் பவுண்டேஷன் மூலமா நடிகர் சூர்யா. தம்பி கார்த்தி விவசாயிகள் சார்ந்து வந்து நிறைய பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படி எத்தனையோ பெருமக்கள் வந்து தன்னுடைய லாபத்தில் வந்து வரக்கூடியதை அந்த ஏழை எளிய மக்களுக்கு வந்து வாரி இறைக்கக்கூடிய நிகழ்ச்சியை பார்க்கிறோம். இங்க சொந்த சம்பளத்துல வாங்குற சம்பள பணத்துல வரியை கட்டுறதுக்கு நாதியற்ற தலைவன்லாம் தமிழ்நாட்டை வந்து ஆளக்கூடிய ஒரு தலைவனாக நிலைக்கக்கூடிய ஒரு நிலை வந்து இந்த தமிழர்களுக்கு வந்ததை நினைச்சு உண்மையிலே வெக்கப்படணும், வெக்கப்படணும். எப்படி இவன் உங்களுக்கு தலைவனா இருப்பான்? தன்னுடைய அகம் புறம் ரெண்டுமே சரியில்லையே, அகம் புறம் ரெண்டுலேயே சரியா இருக்கிறானா? ஒரு தலைவன் வந்து அகமும் புறமும் சரியா இருக்கணும் பொது வாழ்க்கை வந்தா. இப்ப எதுவுமே இல்லாத ஒருவனை வந்து தலைவன், தலைவன் தளபதி வாழ்க தளபதி வாழ்கன்னா என்னங்கடா அப்படிங்கிற ஒரு கேள்வி பார்க்கிற மக்களுக்கு வந்து வந்துடும். இது நம்மளோட கருத்து இல்ல. வரி ஏய்ப்பு செஞ்ச ஒருத்தன் வந்து நம்ம வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டத்திற்கு உயர்த்திடுவான்னு நினைக்கிறது போல ஒரு பேதலித்தனம் ஏதாவது இருக்குமா அப்படிங்கிறத அறிவில் சிறந்த பெருமக்கள் யோசிச்சுக்கணும். குறிப்பா இளைஞர்கள், அந்த இளைஞர் வயதை ஒத்த சகோதரிகள் வந்து கண்டிப்பா வந்து நம்மெல்லாம் வந்து யாரை தலைவனா தேர்ந்தெடுக்கிறதுன்னு யோசிக்கணும். ஒரு கொள்கையை வந்து முன்னிறுத்தி கொள்கையவே வந்து தன்னுடைய முன்மாதிரியாக வைத்து எந்த கட்சி தமிழ்நாட்டுல களமாடுதுங்கிறத ஆழமா உட்கார்ந்து யோசிக்கணும். கொள்கை தலைவரா 5 பேரை கொள்கை தலைவரா வச்சுட்டு, ஈவே ராமசாமி நாயக்கரையும் அதுல ஒரு கொள்கை தலைவரா வச்சுட்டு அவர் இந்த கடவுள் மறுப்பு சொன்னதெல்லாம் நான் ஏத்துக்கிற மாட்டேன், பல விடயங்களை வந்து ஏத்துக்கிருவேன். ஒரு மனிதனை ஏத்துக்கிட்டு அவனோட மொத்த கருத்துக்களை ஏத்துக்கணும்ல, அவன் தானே உங்களுக்கு ரோல் மாடலா இருக்க முடியும். அப்ப முன்மாதிரி தலைவரா வச்சதுலேயே அதுல அவரவே நான் ஒரு சிலதை மட்டும்தான் அவர் இதில் எடுத்துக்கிறோம்னா அதுலயே தோத்து போகுது. அப்ப கொள்கையில ஒரு தெளிவில்லை. கொள்கை தெளிவற்ற ஒரு தலைவன் வந்து இந்த மக்களை வந்து ஒரு மக்கள் கூட்டத்தை வந்து பெருவாரியான ஒரு மக்கள் கூட்டத்தை வந்து நல்லபடியா கொண்டு போய் கரை சேர்த்துருவாங்கிறது எப்படி நம்ம நம்ப முடியும்? யோசிச்சு பாருங்க. அமெரிக்க நாடு மிகப்பெரிய அளவுல அந்த அமெரிக்க அதிபராக பில் கிளின்டன் வந்து இருந்த காலம், அவருடைய மனைவி ஹிலாரி கிளின்டன் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தாங்க. பல விடயங்கள் வந்து அந்த நேரங்களில் பேசப்பட்டுச்சு. ஒரு அமெரிக்க அதிபர்கிட்ட வந்து நாள் வாங்கணும்னா ஓராண்டுக்கு முன்னாடியே நாள் வாங்கணும். ஒரு யூனிவர்சிட்டியில ஒரு பல்கலைக்கழகத்துல அவரை வந்து பேசுவதற்காக ஓராண்டுக்கு முன்பாகவே வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாங்க. வாங்கின பிறகு வந்து அந்த அந்த கடைசி நேரம் மறுநாள் வந்து பில் கிளின்டன் அந்த யூனிவர்சிட்டியில போய் பேசணும். பேசிக்கிட்டு இருக்க முதல் நாள் வந்து கல்லூரி நிர்வாகத்திலிருந்து பில் கிளின்டன் எங்க கல்லூரிக்கு வர வேணாம்னு சொல்லி அவங்க ஒரு வருஷத்துக்கு அப்பாயின்மெண்ட் முன்னாடி வாங்கின அப்பாயின்மெண்ட் வாங்குற அளவுக்கு புகழ்பெற்ற ஒரு ஆளை வந்து நீ என் கல்லூரிக்கு வராதேன்னு நிப்பாட்டுறாங்க. என்னன்னு சொல்லி வெள்ளை மாளிகையில இருந்து காரணம் கேட்கப்படுது. அந்த காரணம் கேட்கப்படும் பொழுது வெள்ளை மாளிகைக்குள்ள மோனிகா லெவன்ஸ்கி அப்படிங்கிற ஒரு பெண்ணோடு இணைத்து பேசப்பட்டு அந்த பெண் இவரோடு வந்து உல்லாசமா இருந்ததெல்லாம் அந்த ஆடைகள்ல இருந்த இவருடைய விந்தணுக்கள் முதல் கொண்டு எடுத்து சேகரிச்சு வச்சு இவரை பத்தி பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. அதுல கொஞ்சம் இவருக்கு நீதிமன்றம் வரைக்கும் வந்து பில் கிளின்டனை கொண்டு போனாங்க. அப்ப வந்து அந்த கல்லூரி நிர்வாகம் சொல்லுது, தன்னுடைய வாழ்க்கையில வந்து அக வாழ்க்கையில வந்து சரியில்லாத ஒரு மனிதனை கொண்டு வந்து என் மாணவ மாணவியர் முன்னாடி உட்கார்ந்து வச்சு பேச விட்டேன்னா அவங்களுக்கு ஒரு தவறான ஒரு ஆளை வந்து நாங்க ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டின மாதிரி ஆயிரும். அப்ப தவறான ஒரு முன்மாதிரியை என் மாணவ சமுதாயங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இவன் சரியில்லாதவன், சுய ஒழுக்கமற்றவன், சுயம் ஒழுக்கமற்ற ஒருவன் வந்து என் மாணவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்க தகுதியற்றவன், ஓடா வெளியேன்னு சொல்லி அவனை வரவே வேணாம்ட்டாங்க. ஒரு அமெரிக்க அதிபரை ஓ என் இதுக்கு வராத, நீ வந்து சரியில்லை. அப்ப பொது வாழ்க்கையில சுய ஒழுக்கம் எவ்வளவு முக்கியங்கிறத பில் கிளின்டனை புறக்கணித்த அந்த அமெரிக்க வாழ் மக்கள், இத்தனைக்கும் வெறும் 500 ஆண்டு கால வரலாறு கொண்டது அந்த அமெரிக்க தேசம். அந்த அமெரிக்க தேசத்துல பாருங்க, கண்டவனோட இன்னைக்கு காலையில திருமணம் முடிச்சுட்டு மாலையை பிடிக்கலன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பான். அது அந்த அப்படி ஒரு கலாச்சாரம் இருக்குது. இங்க ஒருவனுக்கு ஒருத்திங்கிற ஒரு கலாச்சாரம் கொண்ட பூமி நம்ம பூமி. அங்க அப்படி இல்லை. அப்படி இருந்தும் கூட சுய ஒழுக்கம் ஒருத்தன் உள்ள ஒருத்தன் தாண்டா என்கிட்ட வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு கல்லூரிக்கே சுய ஒழுக்க மிக்க ஒரு தலைவனை வந்து அந்த கல்லூரி நிர்வாகம் தேடுகிறது என்றால் தமிழ்நாட்டுல தரங்கட்ட ஒருத்தனை தலைவனாக நம்ம ஏற்றுக்கொண்டு பயணிக்க முடியுமா சொல்லுங்களேன்? திரையில் வந்து திரை கவர்ச்சியை தவிர நடிகர் விஜய்கிட்ட என்ன தகுதி இருக்குன்னு நினைக்கிறீங்க? என்ன தகுதி இருக்குது சொல்லுங்களேன். இது வரைக்கும் நான் இந்த பணியை செஞ்சுட்டு வந்தேன்னு சொல்லி விஜய் ஒரு லிஸ்ட் கொடுக்க சொல்லுங்க பார்ப்போம். இந்த நற்பணி மன்றம் மூலமா இத்தனை வந்து ஒரு கிராமத்தை தத்தெடுத்தேன், இந்த கிராமத்தை வந்து தன்னிறைவு பெற்ற ஒரு கிராமமாக உயர்த்தி இருக்கிறேன் அப்படின்னு காட்ட முடியுமா? காட்ட முடியுமா? இது வரைக்கும் விஜயால காட்ட முடியுமா? இல்ல. அப்ப விஜய் வந்து பொது வாழ்க்கைக்கு அன்பிட், பொது வாழ்க்கைக்கு அன்பிட். விஜய் வந்து ஒரு ரசுப்புட்டின் அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்க ரசுப்புட்டின்னா என்னங்கிறத ஊடகத்துல பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. விஜய் வந்து முழுக்க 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 தன்னுடைய குடும்பத்திற்கு, அதாவது தன் வீட்டிற்கு சரியான ஒரு தலைவனாக, குடும்ப தலைவனாக விஜய் இருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வியை நீங்க முன் வச்சு பாருங்க. அமெரிக்கால இருக்கக்கூடிய பில் கிளின்டன் மோனிகா லெவன்ஸ்கியோடு சேர்த்து பேசப்பட்டான். இங்கு தமிழ்நாட்டுல நடிகர் விஜய் இன்று வரை நடிகை திரிஷாவோடு பேசப்படக்கூடிய நிகழ்ச்சியை பார்க்கிறோம். அதுல ஒரு பெருமாட்டியை நம்ம வந்து குறைச்சு பேசுகிறோம் முடியாது. ஆனாலும் இன்று வரை அந்த பேச்சு அடிபடுதா அடிபடலையா? தனி ஹெலிகாப்டர்ல கீர்த்தி சுரேஷ் திருமணத்துக்கு கூட இவங்க தனி ஹெலிகாப்டர்ல போனாங்களா போகலையா? அவங்க யாரு? நடிகை திரிஷா யாரு? விஜய்க்கு யாரு? இவன் எப்படி உங்களுக்கு இந்த தமிழர்களுக்கு இந்த பெரிய இளைஞர் கூட்டத்துக்கு இவர் எப்படி ஒரு தலைவனா இருக்க முடியும்?
திரிஷா யாருங்கிறத விஜயை சொல்ல சொல்லுங்களேன் பார்ப்போம். இந்த விஜய் மட்டுமே விஜய் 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 அலையக்கூடிய இந்த தற்குறி கூட்டம் இருக்குல்ல, இந்த தற்குறி கூட்டத்துக்கு நான் வைக்கக்கூடிய கேள்வி, அவருடைய மனைவி, காதல் மனைவி சங்கீதாவை புறக்கணிச்சுட்டு திரிஷா கூட அலையிற ஒருவன் உங்களுக்கு எப்படி தலைவனா இருக்க முடியும் சொல்லுங்க? நம்ம அப்ப நம்ம பெத்த தாயை விட்டுவிட்டு இன்னொரு வப்பாட்டி பின்னாடி போனா எந்த குழந்தைகளாவது அந்த தகப்பனை வந்து ஏற்றுக்கொள்வானா? ஏற்றுக்கொள்வானா? குடும்பத்துக்குள்ள, குடும்பம்ங்கிற கட்டமைப்புக்குள்ள தன் தகப்பன் சரியில்லைன்னா தாய்க்கு வந்து விரோதமாக செயல்படுறான், வேறு ஒரு வப்பாட்டியோடு தன் தந்தை அலைகிறான்னா கூட இந்த தமிழ் சமூகம் தான் தந்தையாக இருந்தாலும் சரி ஓடா மயிறு அப்படின்னு சொல்லி அந்த தந்தையோட சண்டை செய்வோமா, சண்டை செய்ய மாட்டோமா சொல்லுங்க? மான தமிழர்களை யோசிச்சு பாருங்க. நீ சாதி கடந்து யோசிச்சு பாரு. எந்த தாய்க்காது ஒரு இடையூறு செய்யக்கூடிய ஒரு தகப்பனை எந்த பிள்ளையாவது ஆறத்தழுவி அரவணைப்பானா? அரவணைப்பானா? யோசிச்சு பாருங்க. அப்ப இவனை தரங்கட்ட ஒரு ஆளை தன் வீட்டிற்கு தன் சொந்த பொண்டாட்டிக்கு உண்மையா இல்லாத ஒருத்தனை எனக்கு தலைவன் சொல்லி சொல்றது மாதிரி ஒரு கேவல மட்டத்தனம் ஏதாவது உலகத்துல இருக்க முடியுமா? காரி துப்பிட மாட்டாங்களா? காரி துப்பிட மாட்டாங்களா? யார் தலைவன்? நமக்கான தலைவன் எப்படி? என் போராட்டத்துல, என் வழியில, என் வாழ்வியல்ல, என்னுடைய கஷ்டங்கள்ல எல்லாவற்றிலையும் பங்கெடுக்கணும். எடுத்தானா கரூர்ல 41 பேரை கொல்ல கொடுத்துட்டு அடுத்த நிமிஷம் ஓடி போய் ஏர்போர்ட்ல அங்க போய் ஒருத்தனோட சேர்ந்து புகைப்படம் எடுக்க முடியுதுன்னா என்னங்க மனநிலை கொண்டவன்? 60 நாள் வீட்டை விட்டு வெளியே வரல, 60 நாள் வீட்டை விட்டு வெளியே வரல தலைவனா? நம்மளால ஒரு 41 உயிர் போயிருச்சுன்னு சொல்லி அந்த இடத்துல நின்று அந்த மக்களுக்கான வந்து கண்ணீர்லையும் துயரத்திலையும் பங்கெடுத்திருக்கணுமா வேணாமா சொல்லுங்க பாப்போம். மான தமிழர்கள் சொல்லுங்க, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இவன் எப்படிங்க நமக்கு தலைவனா இருப்பான்? இவன்லாம் வந்து இந்த ஒரு படத்திலேயே வந்து தன்னுடைய வருமானத்தை ஏச்சு ஏச்சு ஏய்ப்பு நடத்தி பிழைப்பு நடத்தக்கூடிய இவன் எனக்கு என் தமிழ்நாட்டுக்கு வந்து தலைவனா வர்றான், தமிழக மக்களுக்கு வந்து ஒரு தலைவனா வர்றான், இவன் வந்து ஒரு கட்சி தலைவனா வர்றான் அப்படிங்கிறதே நமக்கு அவமானம் இல்லையா? ஏற்கனவே திருட்டு திராவிடத்தால வீழ்ந்து தாழ்ந்து ஒண்ணுமில்லாம நாசமாய் போய் கிடக்கிறோம், ஒண்ணுமில்லாம நாசமாய் போய் கிடக்கிறோம். எதை எடுத்தாலும் ஊழல், லஞ்சம் லஞ்சம் லஞ்சம். வாழ்க்கையில மக்கள் எந்த இடத்துல நிம்மதியா வாழ முடியல. அப்படி ஒரு துர்ப்பாக்கிய நிலையில நம்ம வந்து இன்னைக்கு கடந்து சீரழிஞ்சு கொண்டிருக்கோம். இதுல போதா குறைக்கு வந்து திடீர்னு தவெக, திடீர் தலைவனாடா எங்களுக்கு ஒழுக்கமற்ற வரி ஏய்ப்பு செய்யக்கூடிய ஒருத்தன் தமிழர் தலைவனா? தயவு செய்து மான தமிழர்கள், இளைஞர் கூட்டம், அறிவில் சிறந்த பெருமக்கள், இந்த காணொலியை உற்று நோக்கக்கூடிய பெருமக்கள், தயவு செஞ்சு உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், நல்ல தலைவன் பின்னாடி போங்க, நாட்டை காப்பாத்துங்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுமாறு உங்களை வேண்டுகிறேன்.